நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
இவ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஐஷு?
அத்தா நீங்களா?
ஆமாம் ஐஷு, இங்கே என்ன பண்ணுற?
அது ஒன்றும் இல்லை அத்தா, சும்மா தான். நல்ல ஜில்லுன்னு காற்று வந்துச்சு, அதான் இங்கே வந்தேன்.
காலையில் நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சாரி ஐஷு.
பரவாயில்ல அத்தா, அதை நான் அப்போவே மறந்துட்டேனே.
அப்படி இல்லை ஐஷு, என்ன இருந்தாலும் உன்னை கை நீட்டி அடித்தது தப்பு தானே. I'm so sorry. ஏதோ ஒரு டென்ஷனில் அடிச்சிட்டேன்.
பரவாயில்ல அத்தா. என்னாச்சு?
ஆ அது ஒன்றும் இல்லை ஐஷு. ஆமாம் ஐஷு, நீ சாப்பிட்டியா?
ம் இன்னும் இல்லை அத்தா, இனிமே தான்.
சரி வா, கீழே போகலாம்.
நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஐஷு, நான் தான் சாரி கேட்டேனே, அப்புறம் என்ன?
ஐயோ, அதனாலலாம் ஒன்றும் இல்லை அத்தா. எனக்கு பசி இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ஆ கேளு ஐஷு.
நிறைய விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்தேன். ஆனால் என்னை நீங்கள் அவாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அ- அது அது வந்து ஐஷு, அப் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒர்க் ஒர்க் டென்ஷனில் தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
நிஜமாவா சொல்கிறீங்க?
ஆ ஆமாம் ஐஷு.
அப்போனா நாளைக்கே என்ன வெளியே கூட்டிகிட்டு போகணும்.
வெளியே வா.
ஆமாம்.
எனக்கு ஸ்டேஷனில் நிறைய வேலை இருக்குது. நீ வேணா மாமாவை கூட்டிகிட்டு போறியா?
அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் போகாமே இருக்கலாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்கள் தான் என்ன கூட்டிகிட்டு போகணும். இந்த ஊரெல்லாம் சுற்றி காட்டணும்.
அது வந்து ஐஷு.
அத்தா, நோ வே. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல. நீங்கள் தான் என்ன கூட்டிகிட்டு போகணும். என்னத்தா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியாகவே இருக்கீங்க.
ம் சரி, நானே நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். போதுமா? இப்போ வா, கீழே போய் சாப்பிட்லாம்.
<laughs> I am very happy. இப்போ வரேன், எனக்கும் ரொம்ப பசிக்குது. ஆ அத்தா கீழே வாங்க.
ஆ நீ போ ஐஷு, வரேன். என்ன இவ வேற இப்படி சொல்லிட்டு போறா? ஏற்கனவே மலர் நம்ம மேலே செம்ம கோவத்தில் இருக்கா. நம்மளை வேற தப்பா நினச்சிட்டு இருக்கா. இதுல ஐஷ் கூட சேர்ந்து என்னை பார்த்தா என்னாகும்? முடிவே பண்ணிடுவா. என்ன பண்றது?
ஐஷுவையும் கூட்டிகிட்டு போகாமல் இருக்க முடியாது. எப்பயோ ஒரு தடவை தான் ஊருக்கு வருவா. சரி பார்த்துக்கலாம், என்னதான் நடக்க போதோ. நாளைக்கு ஒரு நாளைக்கு மலர் கண்ணில் மட்டும் படக்கூடாது.
ஏ ஐஷு, பார்க்குறதுக்கு அப்படியே பொம்மை மாதிரி இருக்கடி. ஓ ஐசி, அப்போ அண்ணி நான் அழகாக இருக்கேனா? ஆமாம், இதில் என்ன கேள்வி, பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கா. ஓ thank you aunty. அத்தா போகலாமா?
எங்கே போகலாமா?
என்னத்தா மறந்துட்டீங்களா? நீங்கள் தானே நேற்று சொன்னீங்க என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு. ஓ அப்போ வெளியே போகிறீங்களா ரெண்டு பேரும்?
ஐயோ அக்கா அப்படிலாம் இல்லை.
அத்தா மாற்றி மாற்றி பேசாதீங்க, எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. டேய் சிவா, கூட்டிகிட்டு போயிட்டு வாடா, அவளும் ஊரை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்.
அது அப்படி இல்லைம்மா, ஸ்டேஷன் வேற கிளம்பணும்.
டேய் தம்பி, இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடடா.
அக்கா.
ஐஷு, சிவா ஒன்றை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவான். Okay aunty. என்னத்தா போகலாமா?
ம் சரி வா போகலாம்.
இந்த கிராமத்தில் இவ்வளோ ஷாப் இருக்குது.
ஆமாம் ஐஷு. ஐயோ மலர் வேற பார்த்துருவாளோன்னு பயமாக இருக்குது. பார்த்துட்டு தப்பாக நினச்சிட்டா என்னதான் பண்ணுறது? இந்த ஐஷு வேற விட மாட்டேங்கிறா.
என்னாச்சு அத்தா, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஐஷு. மலர் எப்பவும் கடை வீதிக்கு தான் வருவா. பேசாமல் ஐஷுவை தோட்டத்து பக்கம் கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான். ஆ ஐஷு, நம்ம தோட்டத்து சைடெல்லாம் போகலாம் வா.
ம் சரி அத்தா. இவருக்கு என்ன ஆச்சு? Wow, nice place. அத்தா, இந்த மாதிரி இடத்த நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை தெரியுமா?
பேசு பேசு, நீ நல்லா பேசு. எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த மலர் கண்ணில் பட்டோம் அவ்வளோதான்.
ஏ மலர், அங்கே பாரு சிவா. எங்கடி?
அந்த பக்கம் பாருடி.
ஆமாம் சிவா தான். ஆனால் கூட யாருடையது நூடுல்ஸ் மண்டை?
மலர் இப்படி பேசிட்டான்னு வேற பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டானா என்ன?
பொண்ணு வேற பார்க்கறதுக்கு வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்காடி. அது என்னடி மண்டை நூடுல்ஸ் நூடுல்ஸாக தொங்குது? ஏ என்னடி பயமுறுத்துறீங்க? ஒருவேளை சிவா அந்த பொண்ணை. ஏ லூசு, அப்படியெல்லாம் இருக்காது. சிவா ஒன்றை தவிர யாரையும் நினைக்க மாட்டான். ஏ சுக்கி, எனக்கு பயமா இருக்குடி.
சரி சரி வாங்க பக்கத்துல போய் கேட்கலாம்.
ஐயோயோ இவளுகளா?
சிவா, hi girls.
உடலை நீங்கினால் உயிரும் இல்லை, ஒளியை நீங்கினால் மொழியும் இல்லை, உன்னை நீங்கினால் நான் இல்லை.
என்ன கண்ணுடா, இவளை அவாய்ட் பண்ணவும் முடியல. ஷோ கொல்றாளே.
அத்தான், இவங்களை எல்லாத்தையும் முன்னாடி தெரியுமா? என்னது அத்தானா? ஆ, சுக்கி நம்ம போலாண்டி.
ஆ ஆமாம் ஐஷு, இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஹாய், நீ ரொம்ப அழகா இருக்க. உன்னோட காஸ்டியூம் ஹேர் ஸ்டைல் செம்ம. What's your name? ம், அவ பேரு மலரு. ஏன் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்களா? ம், அவளுக்கு பேச தெரியாது. ஓ I am sorry. இவ்வளோ அழகாக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு பேச வராதுன்னா ரொம்ப பாவம்தான். யாருக்கு பேச வராது? அதெல்லாம் எனக்கு நல்லாவே பேச வரும். ஏய் வாங்கடி போகலாம். டேய் சிவா, யாருடா இது?
ஓ இதுவா சுக்கி, இவ பேர் ஐஸ்வர்யா, என் மாமாவோட சிஸ்டர், ஊர்ல இருந்து வந்திருக்கா.
ஓ
ஓகே சுக்கி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் சரிடா.
ஐஷு போலாமா?
ஐஷு பார்த்து உருகிட போறா. இங்கே ஒருத்தி கோவத்திலேயே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கா. ஆ அத்தா, அதுக்குள்ளேயும் போகணுமா? இன்னும் சுற்றி பார்த்துட்டு போகலாமே. ஆமாம் ஆமாம், சுற்றி பார்த்துட்டாலும். நீ ஏதாவது சொல்றியாடி? ம் ஒன்றும் இல்லை. சரி ஓகேடா, பாய். அப்புறமா நம்ம மீட் பண்ணலாம். என்ன அப்படி பார்க்குற? பார்த்தியாடி, ஒரு நாள் நான் திட்டிட்டேன்னு அதுக்குள்ளே ஒரு பொண்ணை பார்த்துட்டான். ஏய் அப்படியெல்லாம் இல்லடி மலரு, போதும், ஒன்றும் வேணாம். அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணிட்டு போட்டும். அவன் கூட போய் பேசலான்னு வந்தே மாதிரி என்ன சொல்லணும்? அவன் என்னை காதலிக்கவே இல்லை. ஏ லூசு, நீ ஏன் ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாத. போதும், என்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாவது சொல்லாத சுக்கி. நம்ம போகலாம். இனிமேல் இந்த சிவா கூட பேசவே போகிறதில்ல. அதான் என் இடத்துல இன்னொருத்தி வந்துட்டாளே. அவன் மேலே இவ்வளோ ஆசை வச்சிருக்க தெரியுதுல்ல உனக்கு. அப்போ வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். கண்டதையும் பேசிட வேண்டியது, அப்புறம் உட்காந்து கண்ணை கசக்க வேண்டியது. ஆ அது அது வந்து
மலரு, திரும்பவும் தப்பு பண்ணாத.
இப்போதான் நான் கரெக்டாக புரிஞ்சிருக்கேன். நான் ஒன்றும் தப்பாக புரிஞ்சுக்கல பெரிய பொண்ணு. அவங்களுக்கு என்ன, நல்லா படித்தவளை வந்ததும் மனசு மாறிட்டாங்க. ஆனால் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலையில. ஏண்டி இத்தனை நாள் உன் பின்னாடி எப்படி சுற்றிருப்பான்?
அதானே.
அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ நின்று இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஆ அது நான் ஒரு பொண்ணு, அவங்க வந்து சொன்னோன்னே நான் லவ் பண்ணுறேன்னு ஒத்துக்கணுமா? இப்போ நல்லா பேசு வக்கனையா. இந்த வாயை சிவா கிட்ட பேசியிருக்கணும்.
அதானே.
இவ ஒருத்தி வாயை மூடு சால்றா. நட போகலாம்.
அப்படி என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்போம். அத்தான், நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஓ,
எனக்கு உங்கள் வீடு, உங்களை, இந்த ஊரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம், ரொம்ப பிடிக்கும். நூடுல்ஸ் மண்டா, நூடுல்ஸ் மண்டா. அத்தான், இந்த இடத்துல வேற யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். தப்பாக நினைக்காதம்மா, நானும் இருக்கேன்.
அதுக்கு
இந்த இடத்துல உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அத்தான்.
இ- என்ன? இவ பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. என்ன சொல்ல போறான்னு தெரியல.
என்னாச்சு அத்தான், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாக இருக்கீங்க.
அ அது அது ஒன்றும் இல்லை ஐஷு.
அவ தான் வலியுறான்னு தெரியுதுல, போக வேண்டியது தானே, நின்று பேசிக்கிட்டு இருக்கான். அது அது வந்து அத்தான், இவன் என்ன சொல்ல போகிறான்? நான் நான் அச்சோ, நான்
ஐஷு என்னன்னு சொல்லு.
நான் உங்களை லவ் பண்ணுறேன். அடி பாவி, உனக்கு என் வாழ்க்கை தான் கிடைச்சதா? உனக்கு லவ் பண்ணுறதுக்கு உங்கள் ஊர்லலாம் பசங்க இல்லையா? என் சிவா தான் கிடைச்சானா? இவளுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்லாமல் போச்சு.
ஐஷு விளையாடாத. சரி வா கிளம்பலாம்.
அத்தா.
இல்லை ஐஷு என்ன பண்ற? விடு என்ன.
இல்லை அத்தா, நான் உங்களுக்காக தான் இந்த ஊருக்கே வந்தேன். I love you so much. I love you too.
Aishu மரியாதையா தள்ளிப்போ.
என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்கள்.
ஐஷு சொன்னா புரிஞ்சுக்கோ.
என்னை உங்களுக்கு பிடிக்கலையா அத்தா? இவங்க நடுவில் நான் தான் வந்துட்டேன் போல.
ஐஷு தள்ளி போன்னு சொல்றேன்ல. ஐஷு சொன்னா புரிஞ்சுக்கோமா. நான் உன்னை அந்த மாதிரி எண்ணத்துல பார்த்ததே இல்லை.
அத்தா.
ஆமா ஐஷு, என் மனசுல ஒரு பொண்ணு இருக்கா. அவளை தான் நான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பொண்ணு யாருன்னு நான் உனக்கு சொல்றேன். ஆனா இப்போ இல்லை.
அப்போ என்ன உங்களுக்கு பிடிக்காதா?
அப்படி இல்லை ஐஷு, என்னால் உன்னை அந்த மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியல. சொன்னா புரிஞ்சுக்கோ. ஏன்னா எனக்கு நீ சிஸ்டர் மாதிரி.
அத்தா.
ப்ளீஸ் ஐசு, என்னால் அவளை மறக்க முடியாது. என்னோட லைஃப், என்னோட உயிர் எல்லாமே அவள் தான்.
அந்த பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ம் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இப்போ இல்லை.
ஏன் அத்தா, அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா?
அப்படி இல்லை ஐஷுமா, ரெண்டு பேருக்கும் நடுவில் கொஞ்சம் சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவள் கண்டிப்பாக என்னை புரிஞ்சுக்கிருவா. அந்த நம்பிக்கையில் தான் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ ஒன் சைட் லவ்வா?
அவள் மனசுலேயே நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவள் வெளியே காட்டிக்க மாட்றா. கண்டிப்பாக அவள் என்னை ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட அவள் லவ்வை சொல்லுவாள். அன்னைக்கு கண்டிப்பாக அந்த பொண்ணு யாருன்னு நான் காட்டுறேன். It's the promise. ஓகேவா?
ம், ஓகே அத்தா.
ஆ.